Welcome to Uma's Cooking.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து வாழைப்பூ வச்சு பிரிஞ்சி இன்னும் சொல்லலாம், பிரியாணின்னும் சொல்லலாங்க. இதுக்கு தேவையான பொருள் வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு 3/4 ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 2 மராட்டி மொக்கு சின்னதாக இருக்கிற 2 எடுத்திருக்கேன், 2 3 கிராம்புங்க, ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு இந்த இதுவை இலையை பிரிஞ்சி இலையை 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். இந்த மிளகா வந்து காரமாக இருக்குங்க, அதனால் 2 மிளகா, பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கேன். லெமன் வந்து கடைசியாக பிழியறதுக்கு. எப்போவுமே எடுக்கிற மாதிரி 200 கிராம் அரிசிங்க, ஒரு டம்ளர் அரிசி. நான் சொல்கிறதெல்லாம் 2 பேருக்கு தேவையானது மட்டுங்க. வாழைப்பூ வந்து இதை பாருங்கள், எப்படியும் ஒரு 100 கிராம் 150 கிராம் இருக்குங்க. பாதி பூ போட்டிருக்கேன், பாதி பூ எடுத்து வச்சுருக்கேங்க. மோரில் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேங்க, இல்லாட்டி கருத்து போயிடும். ஒரு 20 மினிட்ஸாக இதில் போட்டு வச்சுருக்கேன். இந்த வாழைப்பூவில் நீங்கள் வந்து வடை செய்யலாம், உசிலி செய்யலாம், நெத்திலி மீன் மாதிரி குழம்பு வைக்கலாம். இன்னும் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சிடலாங்க. 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்காங்க, காஞ்சிடுச்சு. கடலெண்ணெய் தான் நாங்கள் விட்டுருக்கேன். இந்த பொருள்லாம் போட்டுடலாங்க. வெங்காயம் போட்டுக்கலாங்க. இதை நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதங்கட்டங்க. எந்த பிரியாணி செஞ்சாலுமே இந்த வெங்காயம் வந்து ப்ரௌன் கலரில் வதங்கணும். எக்ஸப்ட் அந்த தேங்காய் பால் புலாவ், ஜீரா ரைஸ்க்கெலாம் தான் கண்ணாடி பதம். இது நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கி வரட்டங்க. பாருங்கள், ப்ரௌன் கலர் வந்துடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்களா, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், இது ஒரு வதக்கு வதக்கிட்டு தக்காளி போட்டுடலாங்க. தக்காளி போட்டுட்டு மசிய வதங்கணுங்க. தக்காளி மசிய வதங்கட்டங்க. அதுக்கப்புறமா இதில் மஞ்சள் பொடி, உப்பு, மிளகாய் பொடியெல்லாம் போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், தக்காளியும் மசிய வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து இந்த மோரில் போட்டு வச்சுருக்கேன் இல்லைங்களா வாழைப்பூ, அதை எடுத்து போட்டு வதக்கிக்கலாங்க. இது தயிர் சொல்ல மறந்துட்டேங்க. இதுக்கு வந்து சும்மா 2 ஸ்பூன் விட்டால் போதும். இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன். துளியோண்டு மஞ்சள் பொடி, மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சதுங்க. இந்த ஸ்பூனில் ஒன்று போடுறேன், எப்பயும் போடுற ஸ்பூன் தான். இப்போ சாதத்துக்கும் இந்த கிரேவிக்கும் தேவையான உப்புங்க. ஒரு டம்ளர் அரிசி தான் எடுத்திருக்கேன், 200 கிராம். அதுக்கு இந்த கிரேவிக்கு கரெக்டாக இருக்குங்க. அந்த ஆஃப் லெமன் வந்து ஸ்குவீஸ் பண்ணி வச்சுருக்காங்க, அதே போட்டு. இந்த பாருங்கள், அரிசி போட்டுட்டேன். ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட்டேங்க. இது ஒரே ஒரு கலரு கலரி ரைஸ் குக்கரில் போட்டு வச்சிடலாங்க. நெய் வந்து சும்மா ஒரு ஸ்பூன் ஊற்றுறேங்க.
ரைஸ் குக்கரில் போட்டுட்ருக்கேன். இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதில் பாருங்கள், ரைஸ் குக்கரில் போட்டு இந்த டம்ளரில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. இதில் தான் அரிசி எடுத்தேன். 200 கிராம் பிடிக்குங்க இந்த டம்ளரில். மூடி வச்சிடலாங்க. ஸ்விட்ச் ஆன் பண்ணிடலாம். இது பாருங்கள், பிரியாணி, வாழைப்பூ பிரியாணி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இது புதினா நான் வந்து ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆட் பண்ணேங்க, அதை வீடியோ எடுக்கலை. ஒரு பொடி புதினா ஆட் பண்ணேன். பாருங்கள், வாழைப்பூ பிரியாணி raita. இன்றைக்கி லன்ச் மெனு வந்து வாழைப்பூ பிரியாணி, cucumber ரைத்தாங்க. இந்த மெனு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொன்ன அளவே உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூங்க.